ஜனவரி 9 வியாழக்கிழமை. கோபுரத்தைக் கட்டி அவர் அதை வேலியடைத்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சைச் செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி. ஏசாயா 5:2. நமக்கு ஒரு கோபுரம் உண்டு. அதுதான் கல்வாரி மலையிலே கொல்கொதா மேட்டிலே நமக்காக உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்து. நாம் நோக்கி பார்க்கக்கூடிய கோபுரமாய் இயேசு இருப்பது நமக்கு எத்தனை ஆறுதலானது. ஏதேன் தோட்டத்தின் நடுவிலே நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் இருந்தது. அந்த விருட்சத்தினால் வந்த பாவத்தை நீக்க அவர்கள் நடுவிலே தேவன் கோபுரமானார். ஆம், பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நடுவிலே அந்த கோபுரம் நின்று கொண்டிருக்கிறது. அது கிமுக்கும் கிபிக்கும் நடுவிலே வரலாற்றை இரண்டாக பிரிக்கிற கோபுரம். மாம்ச பிரகாரமான இஸ்ரவேலருக்கும் ஆவிக்குரிய பிரகாரமான தேவனுடைய பிள்ளைகளுக்கும் நடுவிலே நிற்கிற கோபுரம். பரிசுத்தமுள்ள தேவனுக்கும் பாவம் நிறைந்த மனிதனுக்கும் நடுவே நிற்கிற மத்தியஸ்த கோபுரம். பரலோகத்தில் இருக்கிறவைகளையும் பூலோகத்தில் இருக்கிறவைகளையும் ஒன்றாக இணைக்கிற கோபுரம். பூமியிலுள்ள மக்களுக்கு மனுஷகுமாரனாகவும் பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்களுக்கு தேவகுமாரனாகவும் நின்று ஏணியாக காணப்படுகிற கோபுரம். புறஜாதியாருக்கும் இஸ்ரவேலருக்கும் நடுவே நின்று இருதிறத்தாரையும் ஒன்றாய் இணைக்கிற கோபுரம். இந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள். இயேசு நமக்காக தம்மையே அர்ப்பணித்து அடிமையின் ரூபம் எடுத்தார். நம்மை மேன்மையாய் உயர்த்துகிறவராயிருக்கிறார். நம்மை ஐஸ்வர்யவான்களாக்கும்படி அடிமையின் ரூபம் எடுத்த அவர் தரித்திரத்திலிருந்து உயர்த்தி நம்மை ஐஸ்வர்யவான்களாக்கினார். கிருபையின் ஐஸ்வர்யத்தையும் மகிமையின் ஐஸ்வர்யத்தையும் நமக்கு காண்பிக்கிற கோபுரமானார். ஏன் அவர் கோபுரமானார்? ஏன் அவர் உயர்த்தப்பட்டார்? வேதம் சொல்கிறது, சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். யோவான் 3:14-15. நீங்கள் பாவத்திலும் சாபத்திலும் வேதனையிலும் நிறைந்திருக்கிறீர்களா? கோபுரமாய் நிற்கிற கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள். அங்கே இருந்து பாவ மன்னிப்பாகிய இரத்தம் ஆறு போல ஓடி வருகிறது. தேவனுடைய கிருபையும் விடுதலையும் ஆசீர்வாதமும் அங்கிருந்து உங்களுக்கு கிடைக்கிறது. அவர் கோபுரமாய் இருக்கிறபடியினால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களும் கூட தங்களுடைய தீர்க்க தரிசன கண்களினால் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்தார்கள். நமக்காக கோபுரமான அவர் நம்மை பாதுகாக்கவும் கண்காணிக்கவும் ஒரு காவற்காரனை வைத்திருக்கிறார். அந்த காவற்காரன்தான் பரிசுத்தாவியானவர். கோபுரத்தின் உச்சியிலிருந்து பரிசுத்தாவியானவர் தேவனுடைய திராட்சை தோட்டமாகிய சபையை கண்காணித்து வருகிறார். இரவும் பகலும் உறங்காமல் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்து பாதுகாக்கிறார். கோபுரமான கிறிஸ்துவையும் கோபுரத்தின் மேல் காவற்காரனாகிய பரிசுத்த ஆவியானவரையும் நமக்கு தந்த தேவனை ஸ்தோத்தரியுங்கள். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதுமில்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். சங்கீதம் 121:4-5.